என்னத்துக்கு தான் இப்படி இந்த தோட்டத்தோட எல்லாம் கொண்டு எறிஞ்சிட்டு போகணுமா பத்தியோளா?
கொண்டு இங்கே விட்டுட்டு போயிட்டாளாம்.
வீட்டோள்ள வளர்த்து என்னத்து இங்கே வெளியில் தள்ளிட்டு போனோம் அதோட.
பெத்து கொஞ்சம் சோறு தின்ன பேர் ஆனோன்னு கொண்டு தள்ளி.
ஆமாம், அங்கங்கே இந்த ஆள் உள்ள வீட்டோள் கிட்டோடி அங்கே தள்ளி, நம்ம வீட்டோடலே 10 15 கிடக்கு வளர்க்கியது. அதோட கூட இதை கொண்டு போட்டால் கடிச்சு போடும்.
ஆமாம்,
வா, இங்கே வருது. அழகா இருக்கு பாக்கு. பாவனை சாப்பாடு தரட்டா? வா வா. சாப்பாடு கொடுத்தா அது வரைஞ்சினா கூட இப்போ வீட்டில் போய் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும். இப்போ இதை கொண்டு போயிட்டேன்னா சாப்பாடு கொடுத்துடலாம். வா வா,
அது உள்ளதான் போகும். கொஞ்சம் இப்படி வராது.
கடிச்சு போடக்கூடாது.
என்ன அண்ணா
ம், ஏறு ஓடுது ஓடுது, வாந்திட விடாது, அது பயந்து ஓடுது.
போகாத கொஞ்சம் வராது. நம்மளை கண்டு பயந்தா அது போகாது.
ஆமாம், இப்படி இப்படி.
பிடிக்குது. ஆ, எந்த பிடிச்சாச்சு.
அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட.
சோறு கொடுத்து வேணுமாய் கொண்டுடு. சோறு கொடுத்துடு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
ஒரு பிடி சாப்பாடும் ஒரு ரூபா தண்ணியும் கொடுத்தா போதுங்க. எதுக்குங்க இப்படி ரோட்டு ஓரங்கள்லையும் தெரு ஓரங்கள்லையும் கொண்டு நீங்கள் அப்படி விரட்டி விரட்டி அங்கங்கே அடிக்கிறீங்க?
சாப்பிடு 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 சாப்பிடுமா, சாப்பிடு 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 சாப்பிடு. அழகாக இருக்குதே நீ. உன்னை எப்படியாகும் வெளியில் தூர தள்ளிச்சிடும். ஆ, சாப்பிடு சாப்பிடுங்க, சாப்பிடு சாப்பிடு.
பூனை, நாய், கோழி, மீன்கள் இவற்றை வீட்டில் வளர்ப்பது நல்லது. ஏனென்றால் மனிதர்களுக்கு நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வரும்போது, பலவீனங்கள் வரும்போது, உயிர்களுக்கு ஏதாவது சேதங்கள் வரும்போது இவைகள் வந்து நம்மை தாங்கி பிடிக்கும்.
ஓ சாப்பிடு சாப்பிடு. ஓ
அதனால் வரும் பாதிப்புகளை அவர்கள் தங்களுக்குள் உள்வாங்கி தங்களை தாங்களே மாய்த்து கொள்வார்கள்.
ஓ ஓ அழகி, உனக்கு என்ன பேர் வைக்கலாம்? கமெண்ட்ல சொல்லுங்க, இவளுக்கு என்ன பேர் வைக்கலான்னு.
எவ்வளவு பூனை குட்டிகள் நாய்க்குட்டிகள் இருந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்துங்க. அவங்க ஒரு ஸ்டேஜ் வரை தான் வாழ்வாங்க பார்த்துருங்க. நிறைய வருஷ காலங்க வாழ போகிறதில்ல. நமக்கு மனிதர்களுக்கு வரும் பாதிப்புகளை என்ன செய்வாங்க, அவர்கள் தன்னுள் வாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள்.